Tube Tamil வணக்கம். அமெரிக்கா இஸ்ரேலுக்கு உதவுவதற்கு எதிராக அமெரிக்காவினுடைய பல்கலைக்கழகங்களில் தொடர்ந்து பல்கலைக்கழக மாணவர்கள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக பெரும்பாலும் பாலஸ்தீனர்கள் பல்கலைக்கழகங்களுக்கு முன்னால் கூடாரங்களை அமைத்து போராடும் போராட்டங்கள் அமெரிக்காவில் வேகமாக வலுவடைந்து சென்று அது இப்பொழுது ஐரோப்பாவிற்குள் ஊடுருவ ஆரம்பித்து விட்டது. அமெரிக்காவில் மட்டும் முப்பது பல்கலைக்கழகங்களில் இந்த ஆர்ப்பாட்டம் பரவி இருப்பதாகவும் இதுவரை ஆயிரத்தி அறுநூறு மாணவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. லாஸ் ஏஞ்சலில் அமைந்திருக்கும் யூசிஎல்ஏ பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற மோதலில் பலர் படுகாயமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆர்ப்பாட்டக்காரர்கள் எந்தெந்த பல்கலைக்கழகம் இஸ்ரேலுடன் தொடர்புள்ளதாக இருக்கின்றதோ, இஸ்ரேலினுடைய நிதியுடன் சம்பந்தப்பட்டதாக இருக்கின்றதோ அந்தந்த பல்கலைக்கழகங்களை எல்லாம் குறிவைத்து அமெரிக்காவில் ஆர்ப்பாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதனால் இஸ்ரேலிய பின்னணி உள்ளவர்கள் கடும் சீற்றம் அடைந்திருக்கின்றார்கள். மாணவர்களை கைது செய்ய வேண்டிய ஒரு சூழல் அமெரிக்க அரசிற்கு நெருக்கு வாரமாக ஏற்பட்டிருக்கின்றது. இப்பொழுது அதே ஆர்ப்பாட்டங்கள் ஐரோப்பா நோக்கி பரவ ஆரம்பித்திருக்கின்றது. பிரிட்டனில் இருக்கின்ற ஆறு பல்கலைக்கழகங்களில் மாணவர்கள் கூடாரங்களை அடித்து ஆர்ப்பாட்டங்களை ஆரம்பித்திருக்கின்றார்கள். பல்கலைக்கழக முன்றலில் காலவரையற்ற ஆர்ப்பாட்டம் என்று அறிவித்திருக்கின்றார்கள். நியூ காஸ்டில், பிரிஸ்டல் மற்றும் மான்செஸ்டர், ஷெஃபீல்ட், வார்விக் ஆகிய இடங்களில் உக்கிரமான ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. டைம்ஸ், டெய்லி மெயில் போன்ற ஊடகங்கள் இது மேலும் பரவலாக்கம் அடையும் என்று தெரிவித்திருக்கின்றது. பிரிட்டனில் அமைதியாகவே இந்த ஆர்ப்பாட்டங்கள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டு இருப்பதாகவும் அமெரிக்கா போல சூழ் கொண்ட மேகமாக வன்முறைக்குள் இன்னமும் செல்லவில்லை என்று கூறப்படுகின்றது. த வாஷிங்டன் போஸ்ட் செய்தியின்படி பிரான்ஸ், இத்தாலி ஆகிய நாடுகளில் இது வேகமாக பரவ ஆரம்பித்திருப்பதாக கூறியிருக்கின்றது. திங்களன்று பாரிஸில் இருக்கின்ற இரண்டு பல்கலைக்கழகங்களில் இருந்து அதன் முன்னால் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அப்புறப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்றும் அது எழுதியிருக்கின்றது. அமெரிக்காவில் உள்ள போயிங் விமானங்கள் தொடர்பாக முக்கிய செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. போயிங் விமானத்தில் பாதுகாப்பு குறைவு என்றும் இதில் பணியாற்றிய இரண்டு பேர்களினுடைய மரணம் போயிங் விமான நிர்வாகத்தின் மீது சமூக வலைதளங்களில் பெரும் விமர்சனங்களை வைத்திருக்கின்றன. நாற்பத்தி ஐந்து வயது ஜசுகா டீன் என்பவர் ஏப்ரல் மாதம் குறுகிய சுக இனத்தில் மரணமடைந்திருக்கின்றார். இன்னொருவர் அறுபத்தி ரெண்டு வயதுடைய பெர்னாட் என்பவர் துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்திருக்கின்றார். இந்த இருவரும் போயிங் விமானத்தினுடைய தொழில்நுட்ப குறைபாடையும் அதன் உருவாக்கத்தின் அடிப்படையில் இருக்கின்ற பிழைகளையும் வன்மையாக விமர்சித்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்களினுடைய திடீர் மரணங்கள் போயிங் மீதான நம்பிக்கை ஈனத்தை ஏற்படுத்தி இருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.
போயிங் நிறுவனம் இதை மறுத்திருக்கின்றது. இந்த இரண்டு மரணங்களுக்கும் தமது விமானங்களுக்கும் தொடர்பில்லை என்றும் கூறியிருக்கின்றது. ஆனால் இந்த இருவரும் போயிங் மீதான கடுமையான விமர்சனங்களை வைத்தவர்கள். நாற்பத்தி ஐந்து வயதுடைய ஜோசுவா டீன் போயிங்கினுடைய உற்பத்தி தரம் போதியது அல்ல என்று பகிரங்கமாக கூறிய ஒருவராகும். போயிங்கினுடைய எழுநூற்றி முப்பத்தி ஏழு மேக்ஸ் உற்பத்தி தரம் குறைந்தது என்றும் இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுகளில் இரண்டு விமானங்கள் கீழே விழுந்த சம்பவமும் முன்னூறு பேருக்கு மேற்பட்டவர்கள் மரணமடைந்ததையும் அவர் வன்மையாக விமர்சித்திருந்தார். இறந்தவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு விமானத்தில் இருந்து இறங்கி, இவர் விமானியாகும், விமானத்தில் இருந்து இறங்கி விமானத்தினுடைய தரம் போதியது அல்ல என்று உரக்க சத்தமிட்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் சுகமாக இருந்தவர் குறுங்கால சுகயினம் அடைந்து மூச்செடுக்க முடியாமல் மூச்சு திணறி திடீரென மரணமடைந்திருக்கின்றார். இந்த வேலை நிறுவனத்தில் இருக்கின்ற பணியில் உள்ள அழுத்தமும் விமானத்தின் குறைபாடு காரணமாக ஏற்பட்ட தூரத்து பயமும் இவருடைய மூச்சு எடுக்க முடியாமைக்கான காரணமும் மரணமாக இருந்திருக்கலாம் என்ற சந்தேகம் நிலவுகின்றது. ஊடகங்களில் இதை எழுதுகின்றார்கள். அறுபத்தி ரெண்டு வயது நபர் ஏற்கனவே ஓய்வூதியம் பெற்றுவிட்டார். ஆனாலும் கூட நெட்ஃபிளிக்ஸில் போயிங் விமானங்கள் தொடர்பாக வந்த ஒரு தொடர்பிலே இவர் எதிரான கருத்தை கூறியவர். இவர் மீது போயிங் நிறுவனம் ஒரு வழக்கை தொடர்ந்திருந்தது. விசாரணைக்கு வரும்படி அழைக்கப்பட்டிருந்தார். ஆனால் விசாரணைக்கு செல்லாமலே இருந்த இவர் திடீரென ஒரு நாள் காரில் துப்பாக்கியால் தலையில் சுடப்பட்டபடி இறந்து கிடந்தார். இது தற்கொலை என்று கூறப்படுகின்றது. எனவே போயிங் தொடர்பான மன அழுத்தமே இவருடைய மரணத்திற்கு காரணம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. The case against Boeing என்கின்ற நெட்ஃபிளிக்ஸ் நிகழ்ச்சியில் இவருடைய பேட்டி இடம்பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. த செட்டில்ஸ் டைம் எழுதுகின்ற பொழுது மூச்செடுக்க முடியாமல் முதலாவது நபர் மரணமடைந்திருக்கின்றார். அவருக்கும் மன அழுத்தம் தான் காரணம் என்று கூறியிருக்கின்றார்கள். இந்த இரண்டு பேரும் போயிங்குடன் தொடர்பு பட்டவர்களாக இருப்பதனால் அங்கு ஏதோ ஒரு குறைபாடு பெரிதாக இருக்கின்றது என்பதுதான் இப்பொழுது பூதாகரமாக வெடித்திருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.